வருகின்ற பதினாறாம் தேதி அன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பரப்புரை நடைபெறுகிற நிகழ்ச்சி இங்கே நடைபெற இருக்கிறது அந்த நிகழ்ச்சிக்காக இந்த இடத்தை காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் இங்கே பார்வையிட்டிருக்கிறார்கள் சில விதிமுறைகளை எங்களுக்கு கடிதங்களாக வழங்கியிருக்கிறார்கள் அதை உடனடியாக அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்னென்ன பணிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் எங்களை பொறுத்தவரையிலும் ரோட் ஷோ என்று சொல்வார்கள் கரூர் இறுதியாக அதற்கு பிறகு நடைபெறுகிற நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஈரோடு மாவட்டத்தில் வெஜிவங்கலம் டோல்கேட்டு கருகாமில் இருக்கிற இந்த இடத்தில் மொத்தம் பத்தொன்பது ஏக்கர் இங்கே இருக்கிறது இந்த நிலத்தில் இன்றைக்கு இது ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்த இடம் சரியான இடம் என்பதை பார்வையிட்டிருக்கிறார்கள் இதற்கு பிறகு என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறது என்பதை கடிதங்களாக எங்கள் இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையினும் இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற நாளைய தமிழகத்தை ஆளப்போகிற விஜய் அவர் வர இருக்கிறார்கள் அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகிகள் கழகத் தொண்டர்கள் பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்த அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம் இது முதன் முதலே தமிழ்நாட்டிலே ஒரு பொது இடத்தை தேர்வு செய்து இந்த இடத்திலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது இதே மற்ற மாவட்டங்களுக்கு வழிகாட்டியாக இது அமையும் விதிமுறைகள் என்னென்ன விதிமுறைகள்லாம் இப்போ கொடுத்துருக்காங்க எண்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க அது சொல்லவே முடியாது சார் இன்னைக்கு விஜய் பேசுகிறப்ப தமிழ் புதுச்சேரியில் வந்துமான பாதுகாப்பு இதை பார்த்தா தமிழ்நாடு இங்கே உங்களுக்கு என்னென்ன எப்படி கொடுப்பாங்க நிகழ்ச்சி நடைபெறுகிற போது தான் அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்பதை தான் தெரிந்து கொள்ள முடியும் சரி இன்றைக்கே நான் அதற்கான பதிலை அளிக்க இயலாது சரி அதாவது ஒரு ஸ்டேஜ் மாதிரி வாகனத்தில் என்று பேசுகிறார் இருபத்தையாயிரம் பேர் மொத்தமாக பாண்டிச்சேரி என்பது சிறிய மாநிலம் அது குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கிறது பறந்து கிடக்கிற அந்த மாநிலத்தில் கேரளா கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் அந்த அந்த பாடலில் இருக்கிறார்கள் இது தமிழகம் அப்படி அல்ல ஈரோடு மாவட்ட ம மக்கள் மட்டும் வருவாங்களா அல்லது மற்ற மாவட்டங்களை சார்ந்தவர்கள் வருவாங்களா அதை பற்றி தகவல் எங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு மாவட்டமாக நிகழ்ச்சி நடைபெறுகிறது ஆகவே அந்தந்த மாவட்டத்தை சார்ந்தும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறேன் தொடர்பாளர் திமுக செய்தி தொடர்பாளர் இப்போ விமர்சிச்சிருக்கா சார் விஜய் அதாவது புதுச்சேரிக்கும் தமிழகத்துக்கும் ரெண்டுத்துக்கும் முதல்வர் ஆக முடியாது விஜய்க்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு இதை பற்றி ஏன்னா ஆளுநர்வான ஆகலாம் ரெண்டுத்துக்கும் ஏன் முதலமரில் முதலமைச்சரான ஆக முடியாது அப்படின்னு விமர்சிச்சு பேசியிருக்காரு அது அவருடைய கருத்து சார் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர் கோட் முறையில் வந்து அந்த அனுமதிக்கிறதா இந்த இங்கே அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டீங்களா க்யூஆர் கோடை பாத்தீங்களா இல்லையா வீடியோவில் உங்களுக்கு வீடியோலாம் காட்டினீங்களே இல்லை இல்லை நான் சொல்றது மட்டும் சொல்லுவேன் உங்க டிவியில் என்ன வந்திருக்கு காட்டி வந்து காட்டினா ஒரு நூறு ஒரு ஐநூறு பேர் காட்டினாங்க தான் அதுக்கப்புறம் நீ காட்டினீங்களான்னு கேட்டேன் டிவியில் ஓடிச்சில்ல நீங்களே தானே காட்டினீங்க வரும் கூட்டத்தை அவரால் தடுக்க இலவில் கும்பல் அப்படியே சென்று கொண்டு நீங்கள் தானே போட்டீங்க நான் அதை தானே பார்த்தேன் இந்த ஒரு கொஸ்டன் போடுறீங்க சார் டிடிவி அவர்கள் கூட்டணி அமைய வாய்ப்புகள் இருக்கா ஏன்னா உரிய மரியாதை கொடுக்க தொண்டர்கள் எங்கள் தொண்டர்களுக்கு உரிய மரியாதை நீங்க ஒவ்வொரு இயக்கத்திற்கும் உரிமை இருக்கிறது தங்கள் கருத்துக்களை சொல்வதற்கு இதெல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க எப்படி வகையில் கூட்டணி அமையும் எந்த வகையில் ஒரு ஒரு குரு விட்டு கொடுப்போம் என்பதெல்லாம் அன்றைக்கு தான் தெரியும் கூட்டணியில் மீண்டும் டிடிபி தினகரன் அவர்களும் ஓ பி எஸ் அவர்களும் இணையதாக சொல்லிட்டு இருக்காங்க பேச்சுவார்த்தைகள் வருது ஆனால் ஒரு பக்கம் ஒரு தரப்புல வந்து தாவை கால இணையதாகவும் பேச்சுகள் வருது அது இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா நீங்க ஏதாவது காலம் தான் அதற்கு பதில் சொல்லும் சில இன்னும் சில முன்னாள் அமைச்சர்கள் நான் சொல்லி முடித்து விட்டால் அங்கே அவர்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படும் நடந்த கூட அவர்களை பத்தி பேசிதான் தொடங்கி இருக்காரு அதிமுகவோட வாக்குகளை பெறுவதற்காக தான் விஜய் பேசுகிறாரா இது இன்றைக்கல்ல முதல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிற போதே அவருடைய வாகனத்தில் மூன்று படங்கள் தெளிவாக இருக்கிறது ஒன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய திருவடோ படம் நம்முடைய வெற்றி நாயகன் அவருடைய திருவிழா புரட்சித்தலைவருடைய திருவிழப்புரம் மூன்றும் இணைந்துதான் வாகனத்தில் மையப்பகுதியில் இருக்கிறது சார் உங்களுடைய அண்ணன் மகன் செல்வம் வந்து